நம்ம லியோனி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒரு மேடை பேச்சாளர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதோடு அவர் நிப்பாட்டிருக்கலாம். ஸோ டிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சியில் அவர் இருக்கார், ரொம்ப காலமாக இருக்கார். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம தளபதினா மாநாடுக்கு அப்புறம் ரொம்ப கொந்தளிச்சு நம்ம தளபதினாவை அட்டாக் பண்ணுற மாதிரி நிறையா இடத்துல பேசுகிறாருங்க. ஸோ ரொம்ப வன்மத்தை கக்குறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி இல்லை. ஸோ இப்போ என்னன்னு தெரியல, மேல் இடத்துலேருந்து டிஎம்கேலேருந்து ப்ரெஷர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் போட்டு இது பண்ணுறாரு. ஏன்னா எல்லா பக்கமும் டிஎம்கேவை போட்டு பொழக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீ தான் எங்கள் மானத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி லியோனி கிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பணம் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது பேச்செல்லாம். ஸோ நீங்களே பாருங்கள். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி என்ன வந்து ப்ரோ ப்ரோன்னு சொல்லி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக நையாண்டியாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ சுர்ருன்னு ஏறுது பார்த்தாலே கோவம். ஸோ இதெல்லாம் தேவையில்லாத இது. ஸோ அதாவது ஒருத்தர் பேசணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரு பண்ணலை, அவர் பண்ணது இப்படி அப்படி அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஸோ அவரை வந்து கேலி பண்ணுற மாதிரி உருவ கேலி செஞ்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதுலாம் ஒரு அரசியல் கிடையாதுங்க. ஸோ நம்ம தளபதி என்ன இப்போயும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர் என்ன பேசியிருக்காரு, இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியிருக்காரு. ஸோ லாரியில் அடிபட்டு சாவ அப்படின்னு சொன்ன சீமானுக்கு ஒரு வாரங்க அப்புறம் அவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு தாங்க நம்ம தளபதி அண்ணாவோட இருக்கு மனநிலை. ஸோ மக்களுக்கு என்ன செய்யணும் அது மட்டும்தான் இங்கே. ஸோ இவன் அப்படி அவன் அப்படி, நாங்கள் நேர் வழியில் போகிறோம், எங்களோட கொள்கை என்ன, 5 பேர் 5 தலைவர்கள் அவங்க கொள்கை அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கார். ஆனால் இந்த இடையில உள்ள இந்த மாதிரி தற்கொலைகள் வந்து தேவையில்லாத பேசி குழப்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி என்ன பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு வாரத்தில் கட்சி ஆரம்பித்து சீக்கிரமாக முதலமைச்சர் ஆயிடுவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. ஸோ அதெல்லாம் அந்த வீடியோவை பாருங்க.
வாரத்துக்கு முன்னாடி கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு வருஷத்துல முதலமைச்சர் ஆகணுங்கிறாங்க.
ஏன் சீக்கிரமே யாரும் முதலமைச்சர் ஆனது இல்லையா, இல்லை துணை முதலமைச்சர் ஆனது இல்லையா? இப்போ நம்ம நாட்டிலே அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் அவர் சொல்கிறாரு கோட்டையை பிடிக்க, அவர் ஒன்று சொல்கிறார், அதை பாருங்களேன்.
ஒரு டுபாக்கூர் இது சென்னை கோட்டையை வரைந்து அந்த கோட்டைக்கு இவர் ஓடுறாராம். அந்த டுபாக்கூர் பொம்மை கோட்டைக்கு ஓடுறதுக்கே நீங்க 800 மீட்டர் ஓட வேண்டியிருந்துச்சு. பொம்மை கோட்டையை பிடிப்பதற்கே 800 மீட்டர் ஓட வேண்டியிருக்கே, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ?
இது வந்து எங்ககிட்ட பேசணும் கிடையாது, உங்கள் கட்சியில் நீங்களே வந்து உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பேசலாம். ஏன்னா ஒரு அடி கூட வைக்காம துணை முதலமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அவருக்கு பொருந்தும். ஸோ கரெக்டாக நீங்கள் அவருக்கு பொருந்துற மாதிரி பேசுறீங்க, நீங்கள் தளபதி எனக்கு பொருந்தாது. ஒரு அடி கூட முன்னாடி வைக்காம துணுக்கா தூக்கி துணை முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அவங்க கிட்ட தான் இதை பேசணும். இதை வந்து நம்ம தளபதி என்ன கிட்ட பேசி வேலைக்கு ஆகவே ஆகாது. ஸோ எங்கே எதை பேசணும், என்ன பேசணும், எதை பேசுகிறோம் எதுவும் கவனிக்கிறது கிடையாது. நம்ம வாட்டுக்கு பேசணும்டா, நம்ம அட்டாக் பண்ணுறோம், தளபதி என்ன அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது. நீங்கள் பேசுங்க. அடுத்தடுத்து நாங்கள் தளபதி, நான் மட்டும் இல்லை, தளபதி என்ன தொண்டர்கள் எல்லாரும் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவுக்கு ரீப்ளை கொடுப்போம். ஆனால் உங்களை மாதிரி ரொம்ப கேவலமாலாம் பேச மாட்டோம்.